கொண்டு வந்திருக்க சீட் வந்து நெய் மிளகாய், காந்தாரி மிளகாய், வெள்ளை காந்தாரி, வாடாமல்லி, கத்திரிக்காய் நாலு வகை, காஸ்மோஸ் ரெண்டு கலர், சிட்டு சுரை, நுரை பீர்க்கன், வெண்டை, அவுரி, நெற்பவளம்.
இதெல்லாம் வளர்த்து நெக்ஸ்ட் டைம் அவங்க நிறைய
கண்டிப்பாக நானே எதிர்பார்க்குறேன், வளர்த்து எனக்கே கொடுங்க அந்த சீட்ஸுங்களை. Okay, first member Neela Neela Krishnan, Jayanthi, Anandhi Patel,
பேர் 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 ஆ okay. இரு, அவங்க கொடுத்து
Mangaiyarkarasi கொடுத்துருங்க. திருமுடி அண்ணாக்கு அந்த தங்கையோட கிஃப்ட்டு, இந்த தங்கச்சியோட கிஃப்ட்டு.
Thank you.
மறந்து மாறி ருத்ரன்.
நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துருக்கிற குலுக்கல் முறையில் தக்காளி செடி வழங்குதல்.
ஒன்னு பாப்பா.
வள்ளியம்மை இன்னொன்று எடு. இரு, வா, நீங்கள் வாங்கிக்கிறீங்களா? ஓகே, கொடுத்துருங்க. ஆ
சிறப்பு. ஆனால்
வளர்மதியா சாய்மதி தான் வளர்மதி. அடுத்து அவங்க கிட்ட, இவங்க கிட்ட, அவங்க மாலா அன்பு. ஆ கொடுப்பா, மாலா அன்பு கிட்ட கொடுப்பா. சூப்பர், கை தட்டுங்கப்பா எல்லாம்.
அவங்க அவங்க பேரை சொல்லுங்க, என் வேலை முடியட்டும் முதல் சீக்கிரமா.
ரூபா ஹம்சத்தாரா. அடுத்து அடுத்து அப்படியே வாங்கி கொடுங்களேன். சரி, மகேஷ், ஆயிஷா
கொடுத்து கொடுத்து.
அடுத்து அடுத்து அடுத்து.
அரிநெல்லி நாட்டுங்க.
சோலைவன குரூப்பை ரொம்ப அழகாக நடத்தின்னு போகிறார் திருமுடி. திருமுடி அவர் எனக்கு தம்பி தான், தம்பி முறை தான். அதனால் அவரை கௌரவப்படுத்துகிற மாதிரி நான் அவருக்கு பொன்னாடை போத்திருக்கேன். பொன்னாடை நினச்சி எடுத்துக்கிறோம் அதை. அவருடைய துணைவியாருக்காக, சிஸ்டருக்கு.
Thank you thank you thank you thank you
ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பாங்க. அந்த நேரம் கொஞ்சம் பயமாக இருக்குது எனக்கு அவங்கக்கிட்ட.
இல்ல இல்ல, இது வந்து அயன் லேடி, அது அப்படிதான் இருப்பாங்க.
இல்லை ஆ என்ன இல்லை, இப்படி ஒரு குரூப்பை அழகாக நடத்தணும்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். சந்தோஷமாகவும் இருக்கணும், ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கணும். அதனால் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
தேங்க்யூப்பா, thank you. Priya sister வந்து நம்ம நம்ம யாரும் கேட்கவே இல்லை. விதை பகிர்வு அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நம்ம குரூப்பில் அனௌன்ஸ் பண்ண உடனே அவங்க வந்து திரும்பி எனக்கு ஃபோன் பண்ணி என்ன விதை வேணுமோ நான் வந்து நம்ம குரூப்புக்கு தேவையானதை நான் வந்து வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வாங்கி தனித்தனியாக பேக்கெட் பண்ணி புதுசாக ஆர்டர் போட்டு வாங்கி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அவங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அவங்க தான் முதல்ல இப்போ தொடங்கி வைக்கிறாங்க விதை பகிர்வை. எல்லாருக்கும் எல்லாரும் கை தட்டுங்க. அன்பு பரிசு, அன்பு வெகுமதி. ஆளுக்கு ஒரு ஒரு பாக்கெட்டு ஒன்று ஒன்றா எடுத்துக்கோங்க, சரியா? அது காலி ஆகுதோ அங்கே இருந்து நம்ம மைத்ரேயன் பிரதரும் வாங்கி கொடுத்துருக்காரு, விதைகள் வாங்கி அனுப்பியிருக்காரு. இவங்களது எங்கே காலி ஆகுதோ அங்கேருந்து அவருடைய விதைகள் கொடுப்போம். எல்லாத்துலேயும் எல்லா விதைகளும் இருக்குது, சரியா? சண்டை போடாமல் ஆளுக்கு ஒரு பாக்கெட் எடுத்துக்கோங்க, எல்லாருக்கும் வரும்.
ஆ வணக்கம். இது வந்து என்னுடைய சகோதரன் தோட்டம் சிவா அவர்கள் வந்து சிட்டி சோறாக கொடுத்து அமைச்சிருக்கிறாருங்க. சரிங்களா? அதை பாருங்கள். எல்லாருக்கும் கொடுக்கணுன்ட்டு அவருடைய ஆசை, அதனால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. இந்த இருக்குது பாருங்கள் விதை.
ஒரு ஒரு ரூபா கொடுங்க. மைத்ரேயன் பிரதரும். இப்போ அடுத்து நம்ம உறுப்பினர்கள் கொடுக்குறத கொடுப்போம். அதுக்கு இடையில வந்து நம்ம சுனிதா வந்து அடினியம் கிராஃப்டிங் நம்ம குரூப்பில் இருந்தாங்க, ஏற்கனவே சோலைவனத்தில் இருந்தாங்க. அப்போ நிறைய பேர் வந்து அடினியம் கிராஃப்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறோன்னு சொன்ன உடனே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நான் வந்து இந்த அடினியம் கிராஃப்டிங் எப்படி பண்ணுறது செஞ்சு காட்டுறேன் வரலாமான்னு நான் ஓகேன்னு சொல்லிட்டேன். அவங்க செஞ்சு காட்டுவாங்க பாருங்கள். ஓகேவா?
Okay, good evening all. நம்ம வீட்டில் அடினியம் வாங்கும்போது குட்டியாக இப்படி கிராஃப்டடில் வாங்கியிருப்போம். வாங்கி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர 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 இப்படியே வளர்ந்துட்டே போகும். அது வளர்ந்துட்டே போச்சுன்னா உங்களுக்கு ஹைட்டு தான் போகும், பிரான்ச்சஸ் டெவலப் ஆகாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், கீழே காடெக்ஸ்லேருந்து ஒரு ஃபைவ் இன்ச் மேலே கிராஃப்டட் பிளான்ட்னா கிராஃப்டட் பார்ட்டுக்கு அப்புறம் வெட்டணும். சீட் க்ரோன்னா எங்கேனாலும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ரூட்ஸ் கீழே காடெக்ஸ்லேருந்து ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் மேலே வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துடணும். ஓகேவா? நான் இப்போ கட் பண்ணி காட்டுறேன்.
யாராவது புடியுமா?
நம்ம இந்த இடத்துல கட் பண்ணிடலாம். ஃபைவ் இன்ச் கீழேருந்து மேலே ஃபைவ் இன்ச் கட் பண்ணிவிட்டு பார்த்து கை. ஓகே, கட் பண்ணிட்டோமா? கட் பண்ணிவிட்டு இந்த பார்ட் நம்ம அப்படியேவும் சாயிலில் ஒரு ஃபோர் டேஸ் வச்சுட்டு போடலாம். அப்படி இல்லைன்னா இதுலேருந்து கிராஃப்டிங் பண்ணோன்னா ஒரு ஒரு டூ இன்ச்சுக்கு நம்ம சின்ன சின்ன இதுவாக, இது பேர் ஸ்கியான், நம்ம வெட் வெட்டி அதில் ஆட் பண்ணுறது பேர் ஸ்கியான், இது வந்து ரூட் ஸ்டாக். ஓகேவா? இப்போ இது இது மத மதர் பிளான்ட் ரூட் ஸ்டாக் அங்கே இருக்குது. இப்போ நம்ம மதர் பிளான்ட்லேருந்து இது கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணி இதில் லீஃப் நோட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போனா தான் இதுலேருந்து புது நம்மளுக்கு பிளான்ட் ஃபார்ம் ஆகும். அப்போ டூ இன்ச்சஸ் கேப் விட்டுட்டு இது நம்ம இவ்வளோ இவ்வளோ பெரிய பீஸாக நல்லா ஷார்ப்பாக கட் பண்ணும். கட் பண்ணும்போது ஷார்ப் நைஃப் தான் யூஸ் பண்ணணும். இப்படி இப்படி அப்படி கட் பண்ணக்கூடாது, ஒரே கட்டில் வர மாதிரி இருக்கணும். ஆ ஓகே, இப்போ இந்த பீஸ் இருக்குல்ல, இந்த பீஸ் வந்துட்டு அந்த பிளான்ட் இது வந்து இப்போ ரூட் ஸ்டாக்.
உங்களுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க.
ரூட் ஸ்டாக்ல வந்துட்டு ஓகே, ஷார்ப் கட் இப்படி பண்ணிட்டு நம்ம கட் பண்ண பார்ட் இருக்குல்ல, கட் பண்ண பார்ட் வந்து இதோட இப்படி வைக்கணும் கரெக்டாக அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
கொஞ்சம் முன்னாடி வாமா, முன்னாடி வா.
ஓகேவா? இப்போவே நிற்குது பார்த்தீங்களா? ஓகே, இப்போ அந்த கவர் கொடுத்தோம்ல இங்கே, அது அதனால வந்துட்டு நம்ம வீட்டில் நார்மலாக இந்த மாதிரி கவர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும்ல, இந்த கவர் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகுற மாதிரி கவராக எடுத்துக்கோங்க. இப்படி இழுத்தா இப்படி இழுக்க வரணும், அந்த மாதிரி கவர். கிராஃப்டிங் டேப் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி கவர்ஸே பெட்டராக இருக்கும். இப்படி வச்சுட்டு இது மேலே இப்படி வச்சு இதை யாராவது பிடிச்சிக்கோங்க. இப்படி வச்சுட்டு இப்படி இழுக்கணும். இழுக்கும்போது அது நல்லா டைட்டாக வரும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
இந்த மைக்கை காட்டுங்க.
புரியுதா? இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ரப்பர் பேண்ட் நல்லா டைட்டாக போட்டுருங்க கீழே, இது கீழே போட்டுட்டு இதுக்கப்புறம் இதை இப்படி இழுத்துட்டாலே இது நல்லா ஃப்யூஸ் ஆகிக்கும். ஃப்யூஸ் ஆகிட்ட பிறகு ஷேடில் ஒரு ஒன் வீக் வச்சுட்டு அப்புறம் நார்மலாக ஆயிடுச்சுன்னா இந்த லீஃப் நாட்ஸ்லேருந்து இந்த இலையை பிச்சுட்டே புது லீவ்ஸ் வந்துடும். அப்போ வந்து அது ஒரு செப்பரேட் பிளான்ட் ஆயிரும். இன்னொரு பிளான்ட் கொடுத்தேன்ல, ஆ இப்போ நம்ம அந்த மாதிரி ஃப்யூஸ் ஆனது இந்த மாதிரி சேர்ந்துடும், ரெண்டும் சேர்ந்துட்டு இங்கே இந்த லீஃப் நாட்ஸ்லேருந்து புது பிளான்ட் வந்துடும்.
இதோ
அவ்வளோதான்.
Ma'am excuse root root organ இப்போ எதுவுமே பண்ணக்கூடாதுங்களா?
okay,
அப்படியே போட்டாலே வந்துருங்களா? சாப் இது கேக்குறாங்க.
ரூட்டிங் ஹார்மோன் ரூட்ல இருக்க ஃப்ளவர் வராது மேம். நம்ம எதுல இருந்து கிராஃப்ட் பண்ணமோ இந்த பீஸ், அதுக்கு தான் நான் இது கொண்டு வந்தேன். இந்த இப்போ நம்ம இதில் வச்சிருக்கோம்ல, இதே மாதிரி இப்படி பண்ணிட்டா இது ஃபியூஸ் ஆயிரும். இது ரெண்டும் ஃபியூஸ் ஆயிட்ட பிறகு இப்படி வந்துடும்.
வேற கலர் பொட்டு போடுற கலர் அது மேல வரும், கீழ இருக்கிறது
ஆ கீழ் ஆ ஆ பிடிச்சிட்டு அதான் இங்கே பாருங்க, இப்படி இப்படி இருக்கும்.
அதுக்கு தான் இழுக்க சொல்லியிருக்காங்க அவங்க.
கவர் அதுவாகவே பிஞ்சிரும். கொஞ்ச நாள் இப்படி செடி வெளியில வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கவர் பிஞ்சிரும். ஃப்ளார்ஸ் தான் வரும். அப்படி வந்துச்சுன்னா அதை பிஞ்ச் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப விகரஸாக க்ரோத் இருக்கும், இது இருக்காது. இதுக்கு கீழே வர்றது ஃபுல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. ஓகே, உங்களுக்கு
ஆ இப்போ இது மக்களுக்கு என்ன தெரிவிக்கிறது இருந்தேன்னா, இப்போ இந்த மாதிரி வந்து இப்போ ஒரு அண்ணா நகர் டவரில் வந்து எங்களுடைய சோளைவனம் குரூப்பு வந்து ஒரு விதை பகிர்தல் நம்ம நடத்துகிறோம், சரிங்களா? அது மாதிரி தொலைவில் இருக்கிறவங்க எனக்கு நிறைய இடத்துல வந்து தொலைபேசி மூலிமா வந்தது. அதனால் வந்துட்டு நீங்கள் அங்கே உள்ள ஆட்களை வச்சு ஒரு பத்து பேரை ஒரு whatsapp group ஆரம்பித்து ஒரு தைப்பட்டம் அல்லது ஒரு ஆடிப்பட்டம் இந்த மாதிரி வந்து சேமித்து அவங்கக்கிட்ட இருக்கிற விதைகளை நீங்கள் ஷேர் பண்ணி ஒரு பத்து பேரை ஆரம்பிங்க. நாங்களும் ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு முப்பது பேரை தான் ஆரம்பித்தோம். இப்போ இந்த ரெண்டாவது ஆண்டு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பேர் மக்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க விளைஞ்ச விதைகளை வந்து தான் ஷேர் பண்ணுறாங்க, சரிங்களா? குரூப் உள்ளவங்களுக்கு தான்.
அதே மாதிரி நீங்களும் இப்போ நாங்கள் செய்கிற மாதிரி நீங்களும் அதே மாதிரி செஞ்சு ஒரு குரூப் ஆரம்பித்து இந்த விழாவை இதே மாதிரி ஒரு என்னது இப்போ இந்த ஒரு ஆடிப்பட்டத்துக்கு உண்டானது வந்து விதை பகிர்தலை வந்து நீங்களும் அங்கே உள்ள மக்களுக்கு பகிர்தல் பண்ணுங்கள், விரிவாக்கம் பண்ணுங்கள். ஆர்கானிக் தான் சாப்பிடுங்க, முத நஞ்சில்லா உணவை முத சாப்பிடுங்க. அதுதான் மெயின் எங்களுடைய கான்செப்ட்டு, சரிங்களா? அதுவும் மாடி தோட்டத்தில். நன்றி, வணக்கம்.